இன்னைக்கு எங்க சேனல்ல கன்னியாகுமரி ஸ்பெஷல் முள்ளும் தலையும் கிழங்கு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
Hello everyone, welcome to our channel Grandma Indras Recipes. இன்றைக்கி நாங்கள் மீன் மார்க்கெட்டுக்கு போகும்போது பொன்னார மீனை பார்த்தோம். அது இருபத்தி ரெண்டு கிலோ இருந்துச்சு. அதில் உள்ள நாங்கள் பாதி வெட்டி வாங்கி அதுக்கு தலையை சின்ன சின்னதாக நீட்டாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம முள்ளும் தலையும் கிழங்கும் வச்சு ஒரு ரெசிபி பண்ண பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம் தப்பு. நான் இப்போ ஒன்றரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வைக்க போகிறேன். இதை இப்போ நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம தலைக்கறி வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம ஒரு கடாய் வச்சு சூடு பண்ணியிருக்கோம். கடலை எண்ணெய் ஆட் பண்ணி கொடுக்கேன். இதில் நான் இப்போ கடுகு ஆட் பண்ணி கொடுக்கேன். கடுகு பொட்டியாச்சு. நான் இப்போ வெந்தயம் ஆட் பண்ணி கொடுக்கேன். வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் கறி நல்லா இருக்கும். இஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம் சதைச்சதை ஆட் பண்ணி கொடுக்கேன். கூட நான் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி கொடுக்கேன். இப்போ பொரிஞ்சிடுச்சு, பச்சை மணம் மாறி மாறிடுச்சு. இப்போ நான் இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி கொடுக்கேன். அடுத்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மூணு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணி கொடுப்போம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணி கொடுக்கேன். ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணி கொடுக்கேன். உப்பு ஆட் பண்ணி கொடுக்கேன். இப்போ மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகட்டும். அஞ்சு குடம்புளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இதை அப்படியே நான் ஆட் பண்ணி கொடுக்கேன்.
இப்போ ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி கொடுக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே தலையை முள்ளா ஆட் பண்ணி கொடுப்போம். இப்போ நம் நாங்கள் மீனை நல்லா கழுகி நீட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்க எவ்வளோ பெரிய கண்ணு. இப்போ எவ்வளோ பெரிய அது மீனாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நாங்கள் மீனை ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக வைக்க போகிறோம். ரெடியாக இருக்குது. மீன் வெந்த உடனே இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வேக வைக்க போகிறோம். அகைன் ஒரு ஒன் டைம் முள்ளு நல் முள்ளும் தலையும் நல்லா கொதிச்சு வெந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கிழங்க சேர்த்து கொடுப்போம். நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் நல்லா கிழங்கையும் மீனையும். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் பெரிய மீனோ தலையோ ஏதாவது கிடச்சுன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். கறியில் உள்ள மசாலா கிழங்குல பிடிக்கணும், அப்போதான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கொதிக்க விட போகிறோம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. இனி நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சர்வ் பண்ண போகிறோம். கொஞ்சம் மீன் கொஞ்சம் கிழங்கு அப்படி நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இருங்க, இதுக்கு மேலே குழம்பு ஊற்றுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா tasty இருக்கு.